புவி அரசியலின் அடுத்த போர்க்களம் இனி விண்வெளியாக மாறி வருகிறது. உலகில் விண்வெளி சக்திகள் தங்களது செயற்கைக்கோள்கள் மற்றும் விண்வெளி தாக்குதல்கள் மூலம் ஒருவரை ஒருவர் கண்காணித்து எதிரிகளை தடுப்பதில் தீவிரமாக செயல்படுகின்றன. இந்த புதிய போட்டியில் இந்தியாவும் பங்கெடுக்க தயாராக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அமெரிக்க அதிபர் ரீகன் சோவியத் அணுசக்தியின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை எதிர்த்து செயற்கைக்கோள்களின் தொகுப்பை உருவாக்க வேண்டும் என அறிவித்த போது இது கனவுலக பேசுவதைப் போலவே தோன்றியது. ஆனால் கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா ரீகனின் யோசனையை தாராளமாக ஏற்றுக்கொண்டு விண்வெளியில் தனது ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தும் விதமாக பல செயற்கைக்கோள்களை இயக்கி வருகிறது. கடந்த ஏப்ரலில் அமெரிக்காவின் கொலராடோ மாகாண ஸ்பிரிங்ஸ் நகரில் நடைபெற்ற சர்வதேச விண்வெளித்துறை மாநாட்டில் அமெரிக்க விண்வெளி படை தளபதி ஜெனரல் ஸ்டீபன் வைட்டிங் இனிமேல் எல்லா போர்களும் விண்வெளியில் நடக்கும் என்று உறுதிப்படுத்தினார். அமெரிக்கா தற்போது உலகில் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி முப்பது செயற்கைக்கோள்களுடன் முதலிடம் வகித்து வருகிறது. ரஷ்யா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தும் சீனா தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களுடன் தொடர்கிறது. ஜப்பான் இருநூற்றி ஐந்து, india நூற்றுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை வைத்துள்ளது. பாகிஸ்தான் எட்டு செயற்கைக்கோள்கள் மட்டுமே வைத்துள்ளது. இந்தியாவின் செயற்கைக்கோள்கள் கடந்த ஆண்டு ஒரு சவால் எதிர்கொண்டன. அண்டை நாட்டிலிருந்து வந்த ஒரு விண்கலம் பூமியை மேப்பிங் செய்து கண்காணிக்கும் இந்திய செயற்கைக்கோள்களுக்கு அருகில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து சென்றது. மோதல் நிகழவில்லை என்றாலும் இது ஒரு எச்சரிக்கை நிலையாக கருதப்பட்டது. இதனால் india தனது செயற்கைக்கோள்களை பாதுகாக்க புதிய பாடிகார்டு செயற்கைக்கோள்களை உருவாக்கியுள்ளது. இந்த மெய்காப்பாளர் செயற்கைக்கோள்கள் india வைக்கப்பட்டுள்ள செயற்கைக்கோள்களுடன் இணைந்து வெளிநாட்டு விண்வெளி படைகள் மூலம் மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களை தடுக்கும் வகையில் செயல்பட உள்ளன. இதற்காக மத்திய அரசு சுமார் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் ஐம்பது கண்காணிப்பு செயற்கைக்கோள்களை தயாரிக்கும் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இதில் முதல் பாடிகார்டு சேட்டலைட் அடுத்த ஆண்டு விண்ணில் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒளி கண்டறிதல் மற்றும் எல்ஐடிஏஆர் தொழில்நுட்பத்துடன் கூடிய செயற்கைக்கோள்களும் விண்வெளி அச்சுறுத்தல்களை விரைவாக கண்டறிந்து பாதுகாப்பில் உதவ உள்ளன. இஸ்ரோ தலைவர் we Narayanan தெரிவித்தபடி பூமி கண்காணிப்பு மற்றும் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்கள் மூலம் சுமார் நானூறு விஞ்ஞானிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து வருகின்றனர். நாட்டின் ஏழாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை மற்றும் வடக்கு எல்லைகளை பாதுகாப்பதில் பத்து இந்திய செயற்கைக்கோள்கள் எப்போதும் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகின்றன. மேலும் என்இடிஆர்ஏ நெட்ரா திட்டத்தின் கீழ் மற்ற நாடுகளின் உளவு செயற்கைக்கோள்களை கண்காணிக்க தனிப்பட்ட செயற்கைக்கோள்கள் கூட்டமைப்பும் india உருவாக்கி வருகிறது. உலகளாவிய விண்வெளி சக்தியாக உருவெடுத்த india அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளுக்கு இணையாக எதிர்காலத்தில் செயற்கைக்கோள்கள் எதிர்ப்பு தொழில்நுட்பங்களையும் விண்ணில் ஏவ திட்டமிட்டுள்ளது. இந்த முன்னெடுப்புகள் இந்தியாவின் விண்வெளி பாதுகாப்பின் துறையில் புதிய யுகத்தை தொடங்கும் விதமாக பார்க்கப்படுகிறது.